அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வீடியோ விருச்சிகம் ராசிக்கு வாழ்க்கையில் பண பிரச்சனைகள் தீர, கடன் பிரச்சனைகள் தீர என்ன செய்ய வேண்டும், இதான் என் டாபிக்கு. விருச்சிகம் ராசிக்கு வாழ்க்கையில் பண பிரச்சனை, வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைய, வாழ்க்கையில் ஏற்கொண்டுள்ள தடைகள் அனைத்தும் தகர்த்தெறிய என்ன செய்ய வேண்டும் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். விருச்சிகம் ராசிக்கு நட்பு ராசின்னு பார்த்தோம்னா தனுசு மற்றும் மீனம் ராசி. விருச்சிகம் ராசிக்காரர்களை பொறுத்தவரை ஒரு தொழில் அல்லது ஒரு வேலையை செய்ய முற்பட்டால் பார்ட்னர்ஷிப்பில் யாரை சேர்த்துக்கொள்ளலாம் அப்படின்னா தனுசு ராசியும் மீன ராசிக்காரர்களையும் அவங்க வந்து சேர்த்துக்கொள்ளலாம். இந்த மாதிரி சேர்த்துக்கொள்ளும் பட்சத்தில் உங்களுக்கு பண வரவு, பண தடை பிரச்சனைகள் அப்படின்ட்டு ஒன்று இருக்காது. ஏன் அப்படின்னா உங்களுக்கு வந்து ராசியில் சந்திரன் வந்து நீச்சம், சரிங்களா? விருச்சிகம் ராசியில் சந்திரன் நீச்சம்ன்ற காரணத்தால் அவங்களுக்கு பண பிரச்சனைன்றது இயற்கையாகவே இருக்கும். அதாவது பண வரவு என்பது தட்டுப்பாடு இல்லாமல் வரும், அதற்கான வாய்ப்புகளும் உண்டு. ஆனால் வந்தவை வந்த மாத்திரத்திலேயே காணாமல் போகும். இதுதான் விருச்சிகம் ராசிக்கு இருக்கக்கூடிய ஒரு மைனஸே இதுதான். உங்களுக்கு வாழ்க்கையில் பெரிய அளவு மாற்றம் நாற்பது வயதிற்கு மேல் தான் வரும். ஏன்னா உங்களுக்கு மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா விருச்சிகம் ராசியில் இருக்கக்கூடிய மூணு நட்சத்திரங்களுக்கும் உங்களுக்கு சுக்கிர திசை அப்படின்றது இந்த நாற்பது வயசை தாண்டும் நேரத்தில் தான் உங்களுக்கு வரும். அதனால் உங்களுக்கு பண வரவுன்றதும் அந்த நேரத்தில் தான் வரும். ரெண்டாவது என்ன நாற்பது வயசுக்கு மேலே அப்படின்னா உங்களுடைய பிள்ளைகள் வளர வளர அவர்கள் மூலமாக உங்களுக்கு பண வரவு, சொத்துக்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. அவர்கள் வந்து உங்களுக்கு ஏற்பட்ட அந்த பிரச்சனையை தீர்க்கக்கூடிய ஒரு நபராக இருப்பார்கள். மூன்றாவது யாரால உங்களுக்கு வருமானம் வரக்கூடும் அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை துணைவியார் அல்லது கணவன் அல்லது மனைவி, இவங்களால உங்களுக்கு வந்து பண பிரச்சனை வந்து தீர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆனால் நீங்கள் கல்யாணம் பண்ணால் உங்களுக்கு ஒரு மாற்றம் வரும் அப்படின்னு எல்லாரும் சொல்கிறது உண்மைதான். ஆனால் ரஜ்ஜு பொருத்தம் இல்லாமல் நீங்கள் திருமணம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனைகள் வந்து இன்னும் அதிகமாகி பணத்தட்டுப்பாடு இன்னும் அதிகமாகிடும். ஓகேவா? இந்த மூன்று விஷயங்கள், நண்பர்களால் உங்களுக்கு பணம் வரலாம், ரெண்டாவது குழந்தைகளால் பணம் வரலாம், மூணாவது மனைவி அல்லது கணவனால் உங்களுக்கு பணம் வரலாம். அப்போது ராசியில் சந்திரன் நீச்சம் என்ற காரணத்தினால் உங்கள் கையால் நீங்கள் வந்து தொழில் தொடங்கும் போது க பணத்தை வாங்கி போடுற விஷயத்தை கேஷ் ஹேண்டிலிங்கை கல்லாவை நீங்கள் வந்து யூஸ் பண்ணக்கூடாது. அதற்கு மாற்ற உங்களுடைய நண்பரோ உங்களுடைய பிள்ளைகளோ அல்லது உங்களுடைய மனைவி அல்லது கணவரோ இருக்கலாம். அதுக்கு அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா நீங்கள் நண்பர்களை சேர்த்துக்கொள்ளும் பட்சத்தில் தனுசு ராசி மீனம் ராசிக்காரர்களாக இருந்தால் பிரச்சனை இல்லை. மற்ற யாரை சேர்த்தாலும் உங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனைகள் அவங்களாலே வந்துடும். ஏன்னா அந்த தனுசு ராசி மீனம் ராசி மட்டும்தான் விருச்சிகம் ராசிக்கு நட்பு ராசியாக இருப்பாங்க, ஒத்து போவாங்க. விருச்சிகம் ராசிக்கு வரக்கூடிய சில பிரச்சனைகளை தாங்கிக் கொள்ளக்கூடிய பக்குவம் வந்து அவங்களுக்கு இருக்காது, அதனால் கோவப்படுவாங்க. இந்த தனுசு ராசி மீன மீனம் ராசிக்காரர்கள் இருந்தால் அவங்க வந்து ஓரளவுக்கு அரவணைச்சு கொண்டு போவாங்க. அதனால் உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் வந்து குறையறதுக்கு வாய்ப்பு உண்டு. இதனால தான் நம்ம வந்து ஒரு விஷயம் வந்து அழுத்தமாக சொல்லிக்கிட்டே இருக்கோம். விருச்சிகம் ராசி வந்து பணத்தை நீங்களே வச்சுக்கிட்டு செலவு பண்ணுறதை தவிர்த்தல் நல்லது. உதாரணமாக நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதில் வந்து உங்களுடைய பிள்ளைகளை உங்களுடைய கணவரோ அல்லது மனைவியோ அந்த பிஸ்னஸில் ஈடுபடுத்தி அவங்க மூலயமா பணம் வர வர வச்சு அதை நீங்கள் செலவு பண்ணுறது நல்லது. இல்லை நீங்கள் மாத சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு நபராக இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக உங்களுடைய மாத சம்பளத்தை உங்களுடைய கணவர் அல்லது உங்களுடைய மனைவி கிட்ட கொடுத்து இல்லை உங்களுடைய பிள்ளைகள்கிட்ட கொடுத்து அதன் மூலமாக நீங்கள் செலவு பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய செல்வம் வந்து கரையாது. செல்வம் வந்து விருச்சிகம் ராசிக்கு வரும், அபரிதமாக வரும். ஆனால் அது வந்த மாத்திரத்திலே காணாமல் போகுது அப்படின்றது தான் ஒரு பெரிய கம்ப்ளைண்ட்டு.
ஆக நீங்கள் பண வரவை இப்படி தான் நீங்கள் டைவர்ட் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வந்து செல்வம் வந்து கரையாது, உங்களுடைய சொத்துக்கள் வந்து அழியாது. அதே மாதிரி கல்யாணத்துக்கு பிறகு இதில் வந்து ரொம்ப பெரிய பணக்காரங்க ஆனவங்களும் உண்டு, அகல பாதாளத்துக்கு போனவங்களும் உண்டு. ஆக நீங்கள் திருமணம் பண்ணும்பொழுது நல்ல உங்களுக்கு ஏற்ற ஒரு பார்ட்னராக கரெக்டாக பார்த்து ஃபிக்ஸ் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து செல்வம் சேரும். இல்லைன்னா இருக்கிற பணமும் அழிஞ்சு போயிடும். இது வந்து உண்மை. இது நிறைய பேர் நம்மக்கிட்ட சொன்னது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் கவனமாக பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் விருச்சிகம் ராசிக்கு கண்டிப்பாக வந்து பண வரவு கூடுதலாகவே இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு ஒரு விஷயம், ஒரு காரிய தடை தொடர்ந்து நடைபெற்றுக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் கண்டிப்பாக ராகு கேது பூஜை மேற்கொள்ள வேண்டும். நீங்கள் வந்து உங்களுடைய ராசியில் ராகு கேது வந்து உச்சம், சந்திரன் நீச்சம். ராகு கேது உச்சம்ன்ற காரணத்தினால காளஹஸ்தி கோயிலுக்கு நீங்கள் ஒரு தொழிலை தொடங்க முன்போ அல்லது ஒரு திருமணத்தை மேற்கொள்ளும் முன்போ ஒரு காரியத்தை, மிகப்பெரிய காரியத்தை கையில் எடுக்கிறதுக்கு முன்போ கண்டிப்பாக காளஹஸ்திக்கு சென்று ராகு கேது பூஜை மேற்கொண்ட பின்னரே அதை தொடங்க வேண்டும். அப்படி இல்லைன்னா இன்னும் வந்து நான் சொன்ன மாதிரி முன்னேற்றம் ஏற்படாது. அதில் ஏகப்பட்ட தடைகள், பிரச்சனைகள் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். இது இது இந்த காரியத்தில் நீங்கள் சரியாக பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள் விலகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. நீங்களும் வந்து மற்றவர்கள் மாதிரி செல்வங்களை சேர்த்து அவற்றை அனுபவிக்கலாம் அப்படின்றது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். நன்றி தோழர்களே, மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.